மார்கழி அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்ற தினம்தான் அனுமன் ஜெயந்தி. இந்த நாளில் ராமநாமத்தை கூறி அனுமனை வழிபட ராமபிரானுடைய அருளும் அனுமனுடைய அருளும் சேர்ந்தே கிடைக்கும் அப்படின்றத அடுத்த அனுமன் வழிபாட்டின் சிறப்பு அப்படின்றது என்ன அப்படின்றத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். வாயு மைந்தன் அப்படின்னு அழைக்கப்படுற அனுமனுக்கு ஆஞ்சநேயர், மாருதி, ராமதூதன், அஞ்சனை மைந்தன், ஆஞ்சநேயலு, சஞ்சீவையா அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்கு. ராமபக்தரான அனுமன் பிறந்த தினம் குறித்த நிறைய கருத்துக்கள் இருக்கு. வால்மீகி ராமாயணத்தின்படி அனுமன் அவதரித்தது மார்கழி மாத அமாவாசையையும் மூல நட்சத்திரமும் வருகிற தினமே அனுமன் ஜெயந்தி அப்படின்னு சொல்லப்படுது. அனுமன் சின்ன குழந்தையா இருந்தப்ப சூரியனை சிவந்த ஆப்பிள் பழம் அப்படின்னு நினச்சி அதை பிடிக்க போறாரு. இந்திரனால தாக்கப்பட்டு மூர்ச்சை அடைந்த அனுமனுக்கு பிரம்மா மீண்டும் உயிர் கொடுத்து பல வரங்களையும் கொடுக்கிறாரு. இது நடந்தது சித்திரை மாத பௌர்ணமியில் அப்படின்றதால இந்த நாளும் அனுமனின் அவதார தினமாக கருதப்படுது. அதே மாதிரி ஆந்திராவின் சில குறிப்பிட்ட பகுதிகளில் வைகாசி மாத பௌர்ணமி தினத்தை அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுறாங்க. எது எப்படி இருந்தாலும் தமிழகத்தில் மார்கழி அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய தினம் அனுமன் ஜெயந்தியாக கடைபிடிக்கப்படுது. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமனுக்கு விருப்பமான லட்டு செஞ்சு வச்சு சுந்தரகாண்டம் படிக்கிறதால அனுமன் ரொம்ப மனம் மகிழறதா ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் அனுமனுக்கு செந்தூரம், வெண்ணெய் காப்பு, வெற்றிலை, வாழைப்பழம் மற்றும் ஆப்பிள் பழம், வடை மாலை இது எல்லாமே வச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா அறிவு, உடல் வலிமை, துணிச்சல், புகழ், ஆரோக்கியம், வாக்கு சாதுரியம், வீரம் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். ராமநாமம் சொல்கிறப்ப அந்த இடத்துல எல்லாம் அனுமன் இருக்கிறதால அங்கே வெற்றியை தவிர வேற ஒன்றுமே இல்லை அப்படின்றது நம்பிக்கை. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில் குளிச்சு ராமநாமம் கூறி உபவாசம் இருக்கணும். அனுமனுக்கு துளசி மாலை சாற்றுவதால் ராமபிரான் அருளால வெற்றி, செல்வம் பெறலாம். அனுமனுக்கு சாற்றுகிற வெண்ணெய் விரைந்து உருகும் தன்மை கொண்டதால அந்த வெண்ணெய் உருகுவதற்கு முன்னாடியே நாம் நினச்ச காரியம் நடந்துரும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. வடைமாலை சாற்றுவதன் மூலமாக அனுமனை வணங்குறவங்களுக்கு எந்த காலத்திலும் ராகு கிரகத்தால் பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு ராகு பகவானே அனுமனுக்கு வரம் வழங்கியிருக்காரு. அதனால் இந்த நாளில் தவறாமல் அனுமன் கோவிலுக்கு போயிட்டு அனுமனை வழிபட்டு வாழ்க்கையில் மாபெரும் வெற்றியை நாம் அடைஞ்சிடலாம்.